இப்ப என்னுடைய வெற்றிக்கனிகள் என்கின்ற இதழ் மொத்தம் பன்னிரண்டு வினாத்தாள் ஒன்று, பன்னிரண்டு வினாத்தாள் இரண்டு என வெளியாகி இருக்குது. அது பாகம் ஒன்று என்றுதான் வெளியிட்டிருக்கிறேன். அடுத்த வருடம்தான் பாகம் இரண்டு வெளியிட இருக்கிறேன். பாகம் ஒன்று இந்த வருடத்தோட சரி, அடுத்த வருடம் பாகம் ரெண்டு வெளியிட இருக்கிறேன். அப்ப அந்த பாகம் ரெண்டுக்காக பல பரீட்சைத்தாள்கள் நான் இப்ப தயாரித்து கொண்டிருக்கிறேன். அந்த பரீட்சைத்தாள்கள் அனைத்தும் முதல் பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்ட பிறகுதான் வெளியிலே தனிப்பட்டவர்களுக்கு விநியோகிக்க இருக்கிறேன். ஏன்னு சொன்னா பாடசாலைகள்ல பரீட்சை வைக்கிறதுக்கு அவர்கள் பரீட்சை வைத்த பிறகு ஓரிரு கிழமைக்கு பிறகு அவைக்கு ஒரு திகதிகளை கொடுத்து இந்த திகதியிலே அவர்களை பரீட்சை வைக்க சொல்லி போட்டு அந்த பரீட்சை திகதிக்கு பிறகுதான் அவை நான் வெளியால, அதாவது மற்றவர்களும் பார்வையிடுவது பார்வையிடுவதற்கு விடுவேன். அந்த பயிற்சித்தாள்கள் பற்றிய அறிவுறுத்தல்கள் எல்லாம் நான் பின்பு தருவேன். அதகம் இந்த வெற்றிக்கனி இதழின் பன்னிரெண்டிலிருந்து தொடர்ச்சியான பகுதியாக இருக்கும். அது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூன்று போன்ற அரச பரீட்சைத்தாள்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலே இந்த பன்னிரெண்டிலே இணைத்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வினாக்களை தழுவின வித்தியாசமான வினாக்கள் அதில் இடம்பெறும் என்பதை உங்களுக்கு சொல்றேன். அது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அதாவது பாடசாலைகளுக்கு வழங்கி அவர்கள் பரீட்சை செய்த பிற்பாடு என்பதை தெரிந்து கொள்ளுங்கோ. இப்பொழுது நான் உங்களுக்கு நாலாவது பயிற்சித்தாளை காண்பித்து நாலாவது பயிற்சித்தாளில் விடைகான் விளக்கம் வழங்க போறேன். நீங்க மிகுந்த கவனமாக விடையளிக்க பழகுங்கோ. அது மட்டும் இல்லாமல் வகுப்புகளுக்கு ஒழுங்காக வர கற்றுக்கொள்ளுங்கோ பிள்ளைகள். உங்கள சில பிள்ளைகள் ஒழுக்க குறைபாடாக இருக்கிறீர்கள். அந்த ஒரு விடயத்திலே ஒழுக்க குறைபாடாக இருப்பதின் பலாபலன் உங்களுக்கு அரச பரீட்சையின் போது தெரிய வரும். அதாவது நீங்கள் ஒழுக்கம் குறைவாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கிற பெறுபேறும் பாதகமாகத்தான் அமையும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கோ. சரி பிள்ளைகள், நான் இப்பொழுது நான்காவது வெற்றிக்கனி பரீட்சைத்தாள் வினாத்தாள் ஒன்று ரெண்டு இருக்கின்றது. இப்ப வினாத்தாள் ஒன்றுக்கு மட்டும்தான் முதல் பகுதிகளாக விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறேன். வினாத்தாள் ரெண்டுக்கு பிற்பாடு நான் விடைகான் விளக்கம் தருவேன். இப்பொழுது நாங்கள் இதிலே வினாத்தாள் நாலின் முதலாவது வினாவை பார்ப்போம்.
பின்வரும் மூன்று உருக்களில் ஒன்றில் வேறுபாடு உள்ளது, அந்த உருவை தெரிவு செய்க. இது என்ன? கற்புலன் ஆற்றல், கண்ணால பார்த்து புரிந்து கொள்வது. கண் புலன் ஆற்றல், கற்புலன் ஆற்றல். அப்ப இந்த மூன்று படங்களையும் நாங்கள் ஒப்பு நோக்குகின்ற போது அதுக்குள்ளே உள்ள வேற்றுமை என்ன, ஒற்றுமை என்ன என்று ஒப்பிட்டு பார்க்கிற போது எங்களுக்கு தெரிகிறது, இதுல மூன்றாவது முதலாவது மூன்றாவதுக்குள்ள ஒரு வேறுபாடும் இல்லை. இந்த இரண்டாவதுல மட்டும்தான் இந்த இடத்திலே பூ இல்லாம இருக்கின்றது, இந்த பூ இல்லாம இருக்கின்றது. அப்ப இந்த மூன்று உருக்களில் ஒன்று வேறுபாடு என்றால் அது இந்த இரண்டாவது தான். இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம் பிள்ளைகள். சில வினாக்கள் இலகு போல இருந்தாலும் அதில்தான் விடயம் இருக்கின்றது, நுண்ணறிவு விடயம் அதில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தொகுதியில் உள்ளடக்குவதற்கு மிக பொருத்தமற்ற மூன்று பொருட்கள் எவை? இந்த அறிவுறுத்தலை கவனமாக வாசிக்கணும். மிக பொருத்தமற்ற என்றதை கண்டு வாசிக்க வேணும். பொருத்தமற்ற என்று சொல்ல நீங்கள் வாசிக்கிறது அவசரத்துல விட்டீர்களா இருந்தால் உங்களுக்கு விடையளிக்கிற ஆற்றல் இருந்தும் புள்ளிகளை இழந்து விடுவீர்கள். அப்ப இதுல பொருத்தமானது ரெண்டு விடை இருக்கும். அப்ப நீங்க பொருத்தமானது தெரிவு செய்கிறதுக்கு டக்குன்னு பார்த்தோன்னே முதல் ஒன்று சரியென்றா உடனே போட்டுட்டா அடுத்த கேள்வி போயிடுவீங்க. அப்ப இந்த கேள்விகளை வாசிக்கிற போது, அதாவது கேள்வியின் அறிவுறுத்தல்களை வாசிக்கிற போது மிக கவனமாக வாசிக்கணும். பொருத்தமற்ற மூன்று பொருட்களை வை. அப்ப நாங்க முதலாவது விடைய பார்ப்போம். ஒன்று நாற்காலி, நாலு புத்தகம், ஏழு மேசை. அப்ப இது மூன்றுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கின்றது. அதாவது நாற்காலியில் ஒருவர் அமர்ந்திருந்து கொண்டு மேசையிலே புத்தகத்தை வைத்துவிட்டு அதனை வாசிப்பார். அப்ப இது தொடர்பு இருக்கானா இதுபடியாக முடியாது. அப்ப இந்த பொருத்தமற்ற என்று சொல்ல நீங்க வாசிக்கிறேன் டக்குன்னு இதுக்கு போட்டுருப்பீர்கள், அது பிள்ளை. அப்ப நான் சொல்றேன்னா அறிவுறுத்தலை மிக கவனமாக பின்பற்றுங்கோ. அப்ப இது விடை அல்ல. இரண்டாவதை பார்ப்போம். பேனா, தொப்பி, கடிகாரம். அப்போ ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. பேணி என்பது எழுதுகருவி, தொப்பி என்பது தலையை பாதுகாத்துக் கொள்ள அணிவது, கடிகாரம் என்பது காலத்தை கணிப்பது. அப்ப இதுதான் விடை ஆகின்றது. இப்ப மூன்றாவதையும் ஒப்பிட்டு பாருங்கோ. இரண்டு நான்கு ஆறு. பேனா, கொப்பி, கொப்பி என்னங்கிறதெல்லாம் தானே இது, கொப்பி அழிப்பான். அப்ப பேனான்றது பென்சில் என்று வைத்துக் கொள்வோம். பென்சில் கூறுள்ள பேனா வடிவிலே இருக்கின்றது. அப்ப பென்சிலால் எழுதப்படுறத கொப்பியில ரேசரால் அழிப்பதற்கு இது ஒரு கூட்டமாக இருக்குது. அப்ப இது ஒரே கூட்டமாக இருக்கிறபடியே விடையாக பொருந்தாது. இரண்டாவது தான் விடையாக பொருந்துகின்றது. இப்ப நான் இதிலே சொல்லித்தர விடயம் என்னென்றால், இது என்னால் தொகுக்கப்பட்ட, என்னால் புனையப்பட்ட, என்னால் ஆக்கப்பட்ட வினாக்கள். அப்ப என்னுடைய ஆக்கம் எல்லாம் சிந்தனையோடு தான், சிந்தித்து தான் ஆக்குவேன். காரணம் என்னன்னு சொன்னா, பிள்ளைகள் ஒவ்வொரு வினாவிலையும் அறிவு பெறணும் என்றுதான் இதன் நோக்கம். அரச பரீட்சையை நான் குறை சொல்லியில்லை, அரச பரீட்சையில உள்ளதை நான் செய்கிற போது இன்னும் கூடிய கவனமாக என்னுடைய கருத்தில செய்திருக்கிறேன் என்பதுதான் நான் சொல்லக்கூடியது. சரி, இனி மூன்றாவது வினாவுக்கு செல்வோம். இந்த மூன்றாவது வினாவிலே அறிவுறுத்தலை முதல் வாசித்து புரிந்து கொள்வோம். பின்வரும் உருக்களில் காட்டப்படும் மிருகங்கள் அவற்றுக்கிடையே உள்ள சிறந்த தொடர்பின் அடிப்படையில் இரண்டு கூட்டங்களாக பிரிக்கத்தக்க முறையாது. அப்ப அவற்றின் சிறந்த தொடர்பு, சிறந்த தொடர்பு என்றால் மிருகங்களிலேயும் பல வகை இருக்கின்றது. அந்த பல வகை மிருகங்கள்ல பல வகையான குணாதிசயங்களும் இருக்கின்றது. அப்ப அதுக்குள்ளே ஒரு சிறந்த தொடர்பாக அடிப்படையில, அந்த சிறந்த தொடர்பு அடிப்படையில ரெண்டு கூட்டமாக இந்த நாளையும் பிரிக்கலாமாம். அப்ப எங்களுக்கு உடனே தெரிகின்றது, பசுவும் ஆடும் வீடுகளில் வளர்க்கப்படுவது, அது பால் தருபவை. ஆனா மற்ற யானை குதிரை வீடுகளில் வளர்க்கப்படுவது இல்லை. அதில இருந்து பால் பெற்று நாங்கள் குடிப்பதற்கும் பயன்படுத்துவது இல்லை. ஆனா எல்லாம் நாலுகால், எல்லாம் மிருகம், எல்லாம் தாவர பூசணி. ஆயினும் எந்த வகையில இரண்டு கூட்டமாக பிரிக்கப்படுகிறது என்றால், வீடுகளில் வளர்க்கப்படுவது, காடுகளில் வளர்ப்பது. காடுகளில் வளர்க்கப்படுவது அல்ல, வளர்ப்பது. அப்ப மனிதரை சார்ந்திருப்பது, மனிதரை சாராமல் இருப்பது என்ற வகையில பிரித்துக் கொள்ளலாம். அப்ப இதுல நாங்கள் ஏயோடு டிஏ பொருந்துகின்றது, பியோடு சி பொருந்துகின்றது. அப்ப நாங்க இதுக்கு ஏ டி பி சி என்ற மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது.